விண்டோஸுடைய ஃபஸ்ட்டு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக விண்டோஸ் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருது, ஒரு டிவைஸ் கனெக்ட் ஆகலை, ஸோ ஏதோ ஒரு இஷ்யூஸ் வருது, அதை சார்ட் அவுட் பண்ண சொன்னால் ஸோ ஐடியா கிடையாது. ஸோ விண்டோஸ் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் நினைக்கிற மாதிரி ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸை மேனேஜ் பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறது, ஸ்டார்ட் பட்டனில் போயிட்டு நம்ம நமக்கு தேவையான ப்ரோக்ராமை சர்ச் பண்ணிட்டு வர்றது, இது இல்லை, இதை தாண்டி இருக்குது. So first of all learn பண்ண சொல்கிறது விண்டோஸை ஏன் அப்படின்னா உங்களுடைய சிஸ்டமை சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணுறதுக்கு. செகண்டு, உங்கள் சிஸ்டமை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கும் கம்பல்சரி இது தேவை. அண்ட் then ஃபைனலாக தான் இந்த ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கும் முன்னாடி நம்ம டிவைசஸ், ஒரு டிவைஸை நான் அடிஷ்னலாக கனெக்ட் பண்ணுறேன் என் சிஸ்டமில், பட் அந்த டிவைஸ் வந்து ஷோ பண்ணல. ஏன் ஷோ பண்ணல? ஒன்று ஹார்ட்வேர் ஃபெயிலா இல்லை சாஃப்ட்வேர் ஃபெயிலா? ஸோ இதெல்லாம் செக் பண்ணணும். ஆர் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, சடனாக உங்களுக்கு ஒரு இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் டிசேபிள் ஆகிடுது அப்படின்னு சொன்னால், ஸோ அது எந்த இடத்துல ஃபால்ட்டு, ஹார்ட்வேரில் ஃபால்ட்டாக இருக்கா இல்லை சாஃப்ட்வேரில் ஃபால்ட்டாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணுறதுக்கு விண்டோஸ் ஆர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம், லேர்ன் பண்ணி ஆகணும். ஸோ விண்டோஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் மோர் தென் சிக்ஸ் கோர்சஸ்க்குள்ளே கவர் ஆகுது. Basic computer courses, D C A, D T P, D E O, P G D C A, H D C A, A D C A, இதை தாண்டியும் ஒரு சில கோர்சஸ்க்குள்ளே இந்த சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம விண்டோஸ்க்கு முன்னாடி விண்டோஸுன்றதும் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன? ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு யூசருக்கான இன்டர்ஃபேஸஸை ஷோ பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா ஒரு ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் கனெக்ட் பண்ணுறது தான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இன்னும் லாஜிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா சிஸ்டம் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறோம். லைக் வந்து ஒரு சிபியூவில் மானிட்டர், கீபோர்ட், மவுஸ் இது எல்லாமே கனெக்ட் பண்ணிடுறோம். அட் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோடனே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடுங்க. ஒரு சுவிட்ச் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பவர் பட்டன் ஆன் பண்ணுறோம் அப்படின்னா எம்டி ஸ்க்ரீன்ஸ், பிளாக் ஸ்க்ரீனாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறது தான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ இது கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆகும், ஒரு யூசருக்கான இன்டர்ஃபேஸஸ், யூசருக்கான இன்டர்ஃபேஸஸ்னால் நம்ம ஓப்பன் பண்ணோன்னே ஒரு ஸ்க்ரீன்ஸ் வருதுல, இதுதான் யூசருக்கான இன்டர்ஃபேஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலேருந்து தான் மற்றதெல்லாம் நம்ம அக்சஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதனுடைய ஒர்க். இதில் டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. லைனக்ஸ் இருக்குது, விண்டோஸ் இருக்குது. ஸோ இதை தவிர்த்து நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. பாப்புலராக அப்படின்னு சொன்னால் இது ரெண்டு தான். I T industries, M N C, M N C studios இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து லைக் மேக் அப்படின்ற ஓஎஸ், ஆப்பிள் ரிலேட்டடாக இருக்கு இல்லையா கம்பெனிஸ், மேக் ஓஎஸும் இருக்கும். ஸோ இங்கே டைப்ஸ் அப்படின்னு சொன்னால் பாப்புலரான types Windows, Linux and Mac.
சரி, இதில் விண்டோஸ் ஏன் மோஸ்ட் பாப்புலராக இருக்குது அப்படின்னு சொன்னால், இது ஒரு ஃப்ரெண்ட்லி யூசர். விண்டோஸ் அப்படின்ற ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃப்ரெண்ட்லி யூசர், அதனுடைய இன்டர்ஃபேஸஸே ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். லைக் நம்ம Desktop ஓப்பன் பண்ணுறோம், Desktop ஓப்பன் பண்ணோடனே so mouse pointer and then some graphical ப்ராசஸாக இருக்கும். ஒரு டாஸ்க் பார்க் அப்படின்றது கிராஃபிக்காக இருக்கும், ஒரு ஃபோல்டர் அப்படின்றது கிராஃபிக்கல், இதெல்லாம் கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஈஸியாக நம்ம போய் அக்சஸ் பண்ண முடியும். ஸோ இது விண்டோஸ்க்கான ஒரு ப்ராசஸ். அண்டு விண்டோஸ் வந்து ஜியூஐ இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இன்டர்ஃபேஸஸ் எப்படி இருக்குன்னா கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸஸ். நம்ம பார்க்குற எல்லாமே வந்து கமாண்டை தவிர தவிர்த்து ஒரு ஐக்கான் ஆகட்டும், ஒரு விண்டோஸ் ஆகட்டும், ஒரு மெனு ஆகட்டும், இது எல்லாமே என்ன, இந்த மினிமைஸ், மேக்ஸிமைஸ், க்ளோஸ், இது எல்லாமே ஒரு கிராஃபிக்கலான ஒரு இன்டர்ஃபேஸஸ். ஸோ அதை தான் இங்கே ஜியூஐ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், லைக் நம்ம மேக் எடுத்துக்கலாமே, மேக் ஆகட்டும், ஒரு லைனக்ஸ் ஆகட்டும், இதிலெல்லாம் ஒரு சாஃப்ட்வேரை நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த சாஃப்ட்வேருக்கு செட்டப் ஃபைல் அப்படின்ட்டு கிராஃபிக்லாம் எதுவும் இருக்காது. டபுள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால்லாம் பண்ண முடியாது. ஸோ கமாண்ட் கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், இன்ஸ்டா இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். சம் அதர் பார்ட்ஸ்லாம் வந்து கிராஃபிக்கலாகவும் இருக்கும், சியூஐயாகவும் இருக்கும், ஜியூஐயாகவும் இருக்கும். ஸோ இங்கே விண்டோஸை பொறுத்த வரைக்கும் full and full graphical user interfaces. சரி, வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் மல்டி டாஸ்க்கு மல்டி டாஸ்க்கை வந்து அப்ளை பண்ண முடியும். மல்டி டாஸ்க்னா என்ன? ஆக்சுவலாக விண்டோஸ்க்கு நான் ஒரு இப்போ டாஸ்க்கு கொடுத்துருக்கேன். என்ன டாஸ்க்கு கொடுத்துருக்கேன்னா, ஒரு பிடிஎஃப் ஓப்பன் பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப் வந்து இப்போ ஓப்பன் ஆகுது. நான் அது இல்லாமல் ஒரு ஃபோல்டரை ஓப்பன் பண்ண சொல்கிறேன், ஃபோல்டரை ஓப்பன் ஆகும். இப்படி மல்டி டாஸ்க் அப்படிங்கிறது, ஸோ நம்ம கொடுக்குற விஷயத்தை தான் இங்கே மல்டி டாஸ்க்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மல்டி மல்டிபிள் ப்ரோக்ராம்ஸை ரன் பண்ணுறதுக்கும் விண்டோஸ் வந்து கிராஷ் ஆகாமல் யூஸ் ஆகும். ஃபைல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய சிஸ்டமில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸு, ஃபோல்டர்ஸ் இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறதுக்கும் விண்டோஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். ஹார்ட்வேர் கம்பபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஜஸ்ட் நம்ம ஆல்ரெடி மேஜர் டிவைஸான மவுஸு, கீபோர்டு இது எல்லாமே நம்ம சிபியூவோட கனெக்ட் பண்ணுவோம். அது இல்லாமல் அடிஷ்னல் லைக் பிரிண்டர் ஆகட்டும், ஸ்கேனர் ஆகட்டும், எக்ஸ்டர்னல் டிவைஸ், இந்த மாதிரி டிவைசஸ்லாம் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அதை கனெக்ட் ஆகிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுறது எங்கே போய் ஷோ பண்ணோன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டூல்ஸ்லேருந்து தான் எடுத்து அதனுடைய செட்டிங்ஸ் எல்லாம் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். ஃபைனலாக சாஃப்ட்வேர் சப்போர்ட்ஸ் அப்படின்னு சொன்னால், நான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபோட்டோஷாப்பை நான் இன்ஸ்டால் பண்ணணும், ஒரு இல்லுஸ்ட்ரேட்டர் இன்ஸ்டால் பண்ணணும், இல்லை வீடியோ கிராஃபிக் சாஃப்ட்வேர்ஸ் எதுனா இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நம்ம யூஸ் பண்ணுற விண்டோஸ்க்கு ரிலேட்டடான சாஃப்ட்வேரை மட்டும் தான் கலெக்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இங்கே என்னென்ன multi task, file management, hardware compatibility and software support, அது இல்லாமல் சிஸ்டம் சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். சரி, விண்டோஸில் வேர்ஷன்ஸ் இருக்குது.
வேர்ஷனில் இப்போ அப்டேட்டில் வந்து விண்டோஸ் லெவன் இருக்குது. பட் வந்து most of persons using Windows ten தான் யூஸ் பண்ணுறாங்க, அண்ட் then eleven use பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த version Windows eight, eight point one one இருந்தது and Windows seven. So most இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது எல்லாமே டென் அண்ட் லெவன் மட்டும் தான். ஸோ நம்ம இங்கே பார்க்க போகிற வேர்ஷன்ஸும் டென் அண்ட் லெவன் ரெண்டு வேர்ஷனுமே பார்க்க போகிறோம். டிஃப்ரென்ஸ் எதனா இருக்குமா அப்படின்னு சொன்னால், ஸோ மேஜர் ப்ராசஸ் ஒரு ஹார்ட்வேர் கம்பபிலிட்டி ஆகட்டும், இல்லை ஒரு ஃபைல் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், இல்லை மல்டி டாஸ்க் ஆகட்டும், இதெல்லாம் மோஸ்ட்லி சேமாக தான் இருக்க போகுது, எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் என்ன இன்டர்ஃபேஸஸ் வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ மோஸ்ட் காமன் டாஸ்க் எல்லாமே எல்லா வெர்ஷன்லேயும் ஒரே மாதிரியான ப்ராசஸ் தான், இன்டர்ஃபேஸஸ் மட்டும்தான் இங்கே சேஞ்சஸ். ஹார்ட்வேர் அப்டேட் ஆகும்போது சாஃப்ட்வேரும் அப்டேட் ஆகும். ஸோ இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனில் வரக்கூடிய ஹார்ட்வேர்ஸ்க்கு எல்லாமே சட்டோ சப்போர்ட்டபிள் ஓஎஸ் அப்படின்னு சொன்னால் Windows ten and Windows eleven தான். ஓகே, நம்ம டேரெக்டாக விண்டோஸ்குள்ளே கிளாஸ்க்கு என்ட்ரு ஆகிடலாம். First getting started with Windows அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு விண்டோஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய பவர் பட்டன்ஸ், பவர் பட்டன் அப்படிங்கிறது நம்ம சிஸ்டம் சிபியூவில் ஒரு பட்டன் இருக்கும், இல்லைன்னா நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணோம்னா பவர் பட்டன் இருக்கும். ஸோ அதை ஆன் பண்ணோடனே sign in to Windows or கொஞ்சம் லோட் ஆகும், லோடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா பூட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்க்ரீன் வர வரைக்கும் லோடிங் ஸ்க்ரீனே ஒன்று இருக்கும், லோட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ப்ராசஸ். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஜிக்கலாக அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம சிஸ்டம் ஆன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சிஸ்டம் ஆன் பண்ணும்போது உடனே ஆன் ஆகாது. லைக் ஃபோன் கூட ஆகட்டும் லோட் ஆகிட்டு தான் இருக்கும். அது என்ன பண்ணோன்னா ஜஸ்ட் செக்கிங் பண்ணும். என்ன செக் பண்ணோன்னா டெஸ்க்டாப்பில் என்னென்னலாம் இருக்குது, Taskbar இருக்கா, ஃபஸ்ட்டு அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸை வந்து செக் பண்ணும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காம்போனண்ட்டை செக் பண்ணும். காம்போனன்ட் மீன்ஸ் இப்போ மவுஸ் கர்சர் அப்படிங்கிறது ஒரு காம்போனன்ட், ரைட் கிளிக் கொடுக்குறோம் அப்படின்னா இது ஒரு காம்போனன்ட், கீழே டாஸ்க் பார்க்கு ஒரு காம்போனன்ட், ஸ்டார்ட் பட்டன் ஒரு component. So first operating system ரிலேட்டடாக இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸை செக் பண்ணும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. ஒருவேளை ஏதாவது எரர் இருக்குது, இல்லை காம்போனன்ட் ஏதாவது மிஸ் ஆகிடுச்சு, ஏதாவது ஃபைல் டெலிட் ஆச்சு அப்படின்னா, ஸோ ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது நம்மளுடைய சிஸ்டம் ஆன் பண்ணும்போது இது பூட் ஆனதுக்கப்புறமா ஸ்க்ரீன் வரும்போது என்னென்னலாம் காம்போனன்ட் மிஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நமக்கு ஷோ பண்ணும். ஸோ அதுக்கடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்க ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸு இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் ஸ்க்ரீன்ஸே ஓப்பன் ஆகும். ஸோ இதே ப்ராசஸில் ஆஃப் பண்ணும்போது என்ன நடக்கும், பூட்டிங்கில் லோடு எடுக்கும், லோட் டைம். ஆஃப் பண்ணோடனே ஆஃப் ஆகிடாது, ஸ்க்ரீன்ஸ் வந்து லோட் ஆகிட்டு தான் ஆஃப் ஆகும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் இந்த காம்போனண்ட்லாம் செக் பண்ணி மெமரியில் அது ஸ்டோர் பண்ணிக்கும்.
ஸோ இன்றைக்கி என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம எந்தெந்த லொக்கேஷனில் ஸ்டோர் பண்ணியிருக்கோன்றதையும் சேவ் பண்ணிட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். ஸோ இது ரிப்பீட்டடான ஒரு ப்ராசஸ். அதுக்கு தான் சிஸ்டம் எப்பவுமே ஆன் பண்ணும்போது ஜஸ்ட் பவர் பட்டனை கொடுத்து நம்ம ஆன் பண்ணிடுறோம். பட் க்ளோஸ் பண்ணும்போது இம்பார்ட்டண்ட்டாக ஜஸ்ட் நம்ம ஷட் டவுன் அப்படிங்கிற ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் ஷட் டவுன் பண்ணணும். ஷட் டவுன் பண்ணும்போது தான் அது என்ன பண்ணும், இன்றைக்கி என்னென்ன ஃபைல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்கன்றது மெமரியில் ஸ்டோர் பண்ணி ஆஃப் பண்ணணும். நீங்கள் டேரெக்டாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணிலாம் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா two or three times or four times நம்ம வந்து அதை அது ரிப்பீட்டடாக பண்ணோம் அப்படின்னா சிஸ்டமுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓஎஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதே நிறைய முறை பண்ணுறீங்க அப்படின்னா ஹார்ட்வேரே எகிரிடும். சரி, ஓகே, நம்ம அந்த பூட் ப்ராசஸ் முடிஞ்சோடனே நமக்கு ஓப்பன் ஆகிற ஸ்க்ரீன் இந்த ஸ்க்ரீனாக ஷோ பண்ணும். இது லாகின் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லலாம், யூசர் அக்கௌண்ட் ஸ்க்ரீனும் சொல்லலாம். இப்போ நான் இது ஒரு சிங்கிள் யூசர். இதில் வந்து சிஸ்டமுடைய நேம் இருக்கும், பாஸ்வேர்ட்ஸ் இருக்கும். ஒரு வேளை நீங்கள் யூஸ் பண்ணுற சிஸ்டமில் டேரெக்டாக இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணாலே உள்ளே போயிடும். சப்போஸ் போகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு பாஸ்வேர்டு இருக்கும், பாஸ்வேர்டை கொடுத்துட்டு வரணும். ஒரு சில சிஸ்டமில் டேரெக்டாக இந்த ஸ்க்ரீன்லேருந்து டேரெக்டாக நம்மளுடைய Desktop ஏரியாவுக்கு வந்துடும். ஸோ ஸ்க்ரீன் ஆன் பண்ணோன்னே ஸோ நேவிகேட் த விண்டோஸ் இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ராக்டிக்கல் கிளாஸஸாக பேசிக் மட்டும் முடிச்சலாம். இங்கே நெக்ஸ்ட் கிளாஸில் மற்றது பார்த்துக்கலாம். ஸோ ஸ்க்ரீன் ஆனோடனே ஃபஸ்ட்டு நமக்கு ஷோ பண்ணுறது நீங்கள் புக்கில் இருக்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணாதீங்க. புக்கில் வந்து ரேண்டமாக இருக்கும், ஜிக்ஸாக்காக இருக்கும். நான் வந்து இங்கேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட்டடாக கம்ப்ளீட் பண்ணுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதே இன்ஸ்ட்ரக்ஷனை புக்லேயும் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற லெசன் லாஸ்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை சென்டர்லேயும் இருக்கலாம். நான் இங்கே வந்து வேறு ஆர்டரில் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு Desktop ஏரியா இருக்குல்ல, இந்த Desktop ஏரியாவிலேருந்து ஏதாவது ஒரு ஃபைலை அக்சஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது வேறு ஒரு லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நேவிகேட் விண்டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். விண்டோஸ் எப்படிலாம் நேவிகேட் பண்ண முடியும்? ஸோ விண்டோஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு Desktop ஓப்பன் ஆகுது. இந்த டெஸ்க்டாப்பில் கிட்டத்தட்ட நமக்கு ஷோ ஆகுற ஒரு நாலு காம்போனன்ட் இல்லை நாலு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று பேக்ரவுண்டில் ஸ்க்ரீன் ஷோ ஆகும், இன்னொன்று ஒரு மவுஸுடைய பாயிண்டரை நமக்கு ஷோ பண்ணுது, அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸை ஷோ பண்ணுது. நெக்ஸ்ட்டு கீழே டாஸ் பார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பார் ஃபுல்லாகவே இங்கே என்ன சொல்லுவோம், டாஸ் பார் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இந்த டாஸ் பார் கூடிய ஒர்க்கை முடிச்சிடலாம். இந்த டாஸ் பாரில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பட்டன் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஷோ பண்ணும். நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேரை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஒன்று டெஸ்க்டாப்பில் ஷார்ட்கட்டாக இந்த மாதிரி ஃபைல்ஸ் இருக்கும். இது ஒரு சாஃப்ட்வேர், இதை டபுள் கிளிக் பண்ணியும் போகலாம். சப்போஸ் அந்த சாஃப்ட்வேர் இங்கே டிஸ்பிளே பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு எம்எஸ் வேர்டை தேடுறீங்க, எக்ஸலில் தேடுறீங்க, இல்லை பைத்தான் எடுக்கணுன்றீங்க. ஸோ அப்போ எங்கே போய் எடுப்போம் அப்படின்னா இந்த விண்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஸ்டார்ட்னு இருக்கும், பட் அது ப்ராப்பராக விண்டோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். விண்டோஸை கிளிக் பண்ணி சர்ச் பார் விண்டோஸ் பட்டனை கிளிக் பண்ணோன்னே டைப் சர்ச் here அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நான் ஜூம் பண்ணிக்கிறேன்.
இந்த டைப் சர்ச் இயரில் ஜஸ்ட் உங்களுக்கான ப்ரோக்ராம் என்ன வேணுமோ, நான் பைத்தான் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ பைத்தான் கொடுத்தாலே லிஸ்ட் ஆஃப் பைத்தான் ரிலேட்டடாக என்னென்ன லிஸ்ட் இருக்குன்றதோ ஷோ பண்ணும். இந்த மாதிரி உள்ள விண்டோஸ்குள்ளே நம்ம எடுக்கக்கூடியதை சிங்கிள் கிளிக் பண்ணால் போதும். டெஸ்க்டாப்பில் இருக்கிற ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், டெஸ்க்டாப்போ இல்லை வேறு ஒரு விண்டோக்குள்ளே இருக்கோம்னா டபுள் கிளிக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் சிங்கிள் கிளிக் பண்ணாலே போதும், ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். சரி, இந்த விண்டோ பட்டனை ஜஸ்ட் நான் மவுஸில் வந்து கிளிக் பண்ணுறேன். கீபோர்டில் கீபோர்டில் லாஸ்ட்டாக கீழே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் செகண்ட் பட்டன் செகண்ட் பட்டனில் விண்டோ பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே விண்டோஸ் ஆன் ஆகும். விண்டோடைய ஸ்டார்ட் பட்டன் ஆகும், ஆன் ஆகிடும். Okay, next start button and search. அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்துருக்க டாஸ்க்கு, நம்ம நான் ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த ஃபைலை என்ன பண்ணும், டாஸ்க் பார்க்கில் நம்ம கொடுத்த டாஸ்கஸ்க்கு எல்லாமே இந்த இடத்துல ஷோ பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணால் ஷோ ஆகும். அது இல்லாமல் அடுத்து ஒன்று இங்கே என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், நான் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன், இது இருக்கட்டும். இப்போ இந்த ஏஐ அப்படின்ற ஒரு இல்லுஸ்ட்ரேட்டர் சாஃப்ட்வேர் இருக்குல்ல, இந்த சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் then Photoshop, இந்த ஃபைல்ஸ்லாம் நான் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதை நான் போயிட்டு ஒவ்வொரு டைமும் விண்டோ பட்டனில் ப்ரெஸ் பண்ணி ஃபோட்டோஷாப் அப்படின்னு சர்ச் பண்ணி அப்படி எடுக்கிறத விட இந்த ஃபைலை ரிப்பீட்டடாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபைல் மேலே ரைட் கிளிக் கொடுத்து run as administration, open file location, unzip from start, pin to taskbar. நான் பின் டு டாஸ்க் பார் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஃபைல் இந்த டாஸ்க் பார்க்கில் பின் ஆகிடும். ஸோ டாஸ்க் பார்க்கில் நம்ம என்ன டாஸ்க்கு கொடுத்துருக்கோமோ அதை இங்கே ஷோ பண்ணும். ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம பின் பண்ணியிருக்கக்கூடிய ஆப்ஸை ஷோ பண்ணும். ஸோ அதுக்கு அடுத்தது ரைட் ஹேண்ட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். விண்டோஸ் ரிலேட்டடான நோட்டிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் ஷோ பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் இந்த ஐக்கான். ஸோ அது இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷன் ஏரியாவில் ஜஸ்ட் நம்மளுடைய டைம் செட்டிங்ஸ் அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் என்ன லாங்குவேஜ் ரன் ஆகணும். ஸோ எப்பயுமே இங்கிலீஷில் இருக்கும், நம்ம சேஞ்ச் பண்ணுறதுனால சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஸ்பீக்கர் ஆகட்டும் இல்லை வீடியோ மீட் ஆகட்டும், நம்ம என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் இருக்கும். நான் இப்போ மைக்கை இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மைக்குடைய டிவைஸை இங்கே ஷோ பண்ணும். ஸோ அது இல்லாமல் ஐக்கான் ட்ரீ அப்படின்னு சொல்லும், ஆர் ஷோ ஹிடன் ஐக்கான்ஸ் அப்படின்னு சொல்லும்.
பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய சில ப்ரோக்ராம்ஸை ஷோ ஹைடு ஐகான்ஸில் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இது பே இது இன்டர்ஃபேஸஸ் உடைய ஒர்க்கு. இங்கே ஃபோல்டர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது டெஸ்க்டாப்பில். ஃபோல்டர்னால் இந்த எல்லோ கலரில் இருக்கிறது வந்து ஃபோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ ஆகட்டும், ஆர் இமேஜ் ஆகட்டும், ஆர் எக்ஸல் ஃபைல் ஆகட்டும், இதெல்லாம் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரீசைக்கிள் பின் அப்படின்னு சொல்கிறது வந்து இங்கே ஐகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த ஆப் உடைய ப்ராசஸ் வந்து இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா ஷார்ட்கட் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பைத்தானை கூட இந்த மாதிரி ஷார்ட்கட் ஃபைலாக டெஸ்க்டாப்லேயே ஸ்டோர் பண்ண முடியும். இன்ஸ்டால் பண்ணும்போது ஒவ்வொரு ஆப்பையும் இங்கே என்ன பண்ணலாம், ஷார்ட்கட்டாக ஸ்டோர் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத ஐகான் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை ஃபோல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காமன் ஃபைல்ஸை ஃபைல்ஸ்னே சொல்லுவோம். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ஃபார்மட்டும் இருக்கும். அப்டேட் கிளாஸஸில் அதெல்லாம் பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பட்டனை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம், டாஸ்க் பார்க்னா என்னென்னு பார்த்துருக்கோம், பின் பண்ணக்கூடிய ப்ராசஸை பார்த்துருக்கோம். அண்ட் then task பார்க்கில் நோட்டிஃபிகேஷன் ஏரியா, அப்ளிகேஷன்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணணும், சர்ச்சிங் அண்ட் ஃபைல்ஸ் ஆப்பை பார்த்துருக்கோம். அடுத்த ஸ்டெப்லேருந்து அட்ஜஸ்டிங் your settings முதல் கொண்டு நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக போகலாம். அண்ட் மேஜராக அட்ஜஸ்டிங் செட்டிங்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஸ்டார்ட் விண்டோவை கொடுத்துட்டோம் அப்படின்னா செட்டிங் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே தான் நம்ம கிளாஸஸ் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போகும்போது செட்டிங்குள்ளே சிஸ்டமை எப்படி டிவைசஸை மேனேஜ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, அண்ட் then ஒரே சிஸ்டமில் எத்தனை அக்கௌண்ட்ஸை க்ரியேட் பண்ணுறது, பேக்ரவுண்ட் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே செட்டிங்குள்ளே தான் நம்ம போய் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் system and safe and secure பண்ணுறதுக்கும் இதுக்குள்ளே தான் வரணும். ஸோ செட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே தான் இந்த ப்ராசஸ். அடுத்தது மேஜராக சிஸ்டமை இப்போதைக்கு நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ஷட் டவுன் பண்ணோன்னா பை த்ரீ வே மெத்தட்ஸில் நம்ம ஷட் டவுன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விண்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். விண்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னே இந்த கார்னர்லேயே விண்டோ பட்டன் ப்ரெஸ் பண்ணோன்னே பவர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு two process or three or four process கூட இருக்கும். பட் நமக்கு தேவை இங்கே ஷட் டவுன். ஷட் டவுன் கொடுத்தா ஷட் டவுன் ஆகும். ஸோ இது இல்லாமல் ஆல்ட் எஃப் ஃபோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், இந்த பாப்பப் பாக்ஸ் வரும். இதில் ஷட் டவுனை மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறோம் அப்படின்னா ஷட் டவுன் ஆகிடும். ஸோ இந்த கிளாஸில் இந்த பேசிக்ஸ் எனஃப். நெக்ஸ்ட் கிளாஸஸில் அடுத்த ஸ்டெப்லேருந்து நம்ம மூவ் பண்ணலாம். நான் இங்கே புக் வைஸாக பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டேன். புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நம்ம கண்டிப்பாக டீச் பண்ணுவோம். பட் ரேண்டமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். நான் டெஸ்க்டாப்லேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படியே மூவ் பண்ணுறேன். அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும், மெமரியில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். Thank you.